இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரசம் தான் பார்க்க போகிறோங்க. வெற்றிலை, தூதுவளை, துளசி 3 வச்சு ஒரு சூப்பராக ரசம் ஒன்று வைக்கலாங்க. இது சளி இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம், இல்லாதவங்களும் சாப்பிட்டுக்கலாம். இந்த மழை காலத்துக்கு சளி பிடிக்காமல் இருக்கும். இது தூதுவளை கிடைக்கலனா கூட வெற்றிலை, துளசி எல்லாத்து வீட்லேயுமே இருக்குங்க. அதை வச்சே ரசத்துக்கு போட்டுக்கலாங்க. வாங்க இந்த ரசம் எப்படி வைக்கலான்னு சொல்கிறேன். 2 வெற்றிலை எடுத்துக்கலாங்க. அரை கைப்பிடி அளவு துளசி எடுத்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு தூதுவளை எடுத்துக்கலாங்க. இதை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துட்டு இப்போ இதை ரசத்துக்கு வணக்கிக்கலாங்க. ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாங்க. வரமல்லி, மல்லி விதையை சேர்த்திட்டு அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, குருமிளகு சேர்த்திக்கலாங்க. 2 வரமிளகா, கருவேப்பிலை தழை கொஞ்சம். இதை நல்லா வணக்கிட்டு அப்புறமா நம்ம அந்த தூதுவளையை சேர்த்திக்கலாங்க. வெற்றிலையை கிள்ளி சேர்த்திக்கலாம். 2ஆ கிள்ளி சேர்த்திட்டு இருக்கிற தூதுவளை இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. வணக்கிட்டு இதை ஆற வச்சு அப்புறம் நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. ஆறிடுச்சுங்க. நான் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க. ஒரு 10 பூண்டு எடுத்து வச்சுருக்கேங்க. பெருங்காயம் கொஞ்சம். இப்போ இதை மிக்சியில் சேர்த்திட்டு நல்லா அரைச்சிடலாம். அரைச்சி விழுத இந்த புளி தண்ணி கூட சேர்த்திக்கலாங்க.
இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்திட்டு பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. பெருங்காயம் கூடுதலாகவே சேர்த்திக்கலாம். நம்ம தட்டி வச்சிருக்க பூண்டை இது கூட சேர்த்திக்கலாங்க. பூண்டை ஒரு வணக்கு வணக்கிட்டு நம்ம ரசத்தை இது கூட ஊற்றிடலாங்க. ரசம் நுரைச்சா போதுங்க, கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ நம்ம தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.